Tamil உலகிற்கு கிடைத்த வரம் எழுச்சி நாயகன் எழுச்சி தமிழன் திருமாவளவன் அவர்கள். அவரை நம்பித்தான் எதிர்கால தமிழகம் ஏறு நடை போட வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம் என்பதை நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். தமிழ்நாட்டினுடைய பெருமை இன்று எது என்று கேட்டால் பிரைட் ஆஃப் தமிழ்நாடு திருமாவளவன் அவர்கள்தான். எனவே தமிழ்நாட்டினுடைய பெருமை அவர் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லி அவருக்கு வணக்கத்தை சொல்லிவிட்டு இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு சிறப்பிக்கிற அத்தனை பெரியோர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை இந்த நல்ல நேரத்தில் உருவாக்கி கொண்டு காலத்தின் அருமை கருதி ஒரு சில வார்த்தைகள். தமிழகத்தை பொறுத்தமட்டில் நாம் மதுவிலக்கு என்று போராடி, இல்லை என்று சொன்னால் மதுவிலக்குக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி நாம் நிலைப்பாட்டை உருவாக்கி பயனில்லை. அகில இந்திய அளவிலே வர வேண்டும். ஒரே ரேஷன் கடை என்று சொல்லுகிறார்கள், ஒரே ரேஷன் கார்டு என்று சொல்லுகிறார்கள். இந்தியா முழுக்க மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும். இதை நாம் வலியுறுத்த தவறக்கூடாது. எனவே நம்முடைய இந்த தமிழுக்கு பெருமை சேர்க்கிற தமிழகத்தினுடைய எதிர்காலம் நலமுடன் வாழ வேண்டுமானால் தனக்கென்று வாழாது பிறர்க்கென்று வாழுகிற பெருந்தகையாக வாழுகிற தொல் திருமாவளவன் அவர்கள் நன்றாக வாழ வேண்டும். அவர்கள் அணி ஐந்து அணி திறந்தது போல ஒவ்வொரு காரியத்திலும் எழுச்சி பெற வேண்டும். ஒரு விஷயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முற்றத்திலே புலி வந்த பொழுது முரம் கொண்டு அடித்த தமிழ் சமூகத்தினுடைய பெண்கள் தான், தாய்மார்கள் தான், சகோதரிகள் தான் இன்று நம்முடைய முன்னால் இருக்கிற அந்த போதை பழக்கத்திற்கு எதிராக இன்று குரல் கொடுக்க கூடியிருக்கிறோம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொன்னால் இன்று பெண்கள் தான் சக்தி, பெண்கள் தான் ஆக்க சக்தி, பெண்கள் தான் ஆற்றல். எனவே அந்த ஆற்றல் இன்று பிறந்திருக்கிறதானால் மது என்ன மது, ஜாதி என்ன ஜாதி, சமூக அநீதி அத்தனையும் ஒடுக்கப்படுவதற்கான முதல் குரல் இங்கே இன்று ஒலித்திருக்கிறது. இது தமிழகம் மட்டுமல்ல, தமிழகம் காட்டி கொடுத்து இந்தியா கற்றுக்கொண்டு இந்தியாவிலிருந்து உலகிற்கு செல்ல வேண்டும். ஒரு புதிய உலகம், போதையற்ற உலகம், ஏற்றத்தாழ்வற்ற உலகம், அனைவருக்கும் சமத்துவமான ஒரு உலகத்தை உருவாக்குவதற்கு முதல் குரல் என்று நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். இதை நான் வரவேற்கிறேன். வரவேற்பது மட்டுமல்ல, நீங்கள் இதோடு விட்டுவிடக்கூடாது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் மகளிரை எழுப்பி, மகளிர்தான் பாதிக்கு மேற்பட்ட சக்தி, மகளிர்தான் ஆற்றல், மகளிர்தான் அனைத்தும். எனவே இந்த காரியத்தை செய்ய வர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல ஆரியர் நமக்கு அந்நியர்கள். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒன்றை சொல்லுகிறார்கள். எல்லாம் வெள்ளைக்காரர்கள், எல்லாம் எதை எந்த தவறு வந்தாலும் வெள்ளைக்காரர்கள் இங்கே கொண்டு வந்து விட்டார்கள், அகற்ற வேண்டும் என்று வரலாற்றை திரிக்க பார்க்கிறார்கள். நீங்கள் இந்தியா முழுக்க எங்கு தோண்டி பார்த்தாலும் தமிழ் எழுத்து வருகிறது. கங்கை முதல் குமரி வரை தமிழ் ஆண்ட காலம் ஒன்று இருந்தது. அன்று ஜாதி இல்லை, அன்று மதம் இல்லை, அன்று ஒற்றை மொழி தமிழ் மொழி ஆட்சி மொழியாக இமயம் தோன்றுவதற்கு முன்னதாக தமிழ் பிறந்த குமரி மண் இரண்டு தமிழ்ச்சங்கத்தை கண்ட அந்த தென்குமரி கடல் கொள்வதற்கு முன்னால் இமயம் இல்லை. எனவே வரலாற்றை திருத்த பார்க்கிறார்கள். அங்கிருந்து தான் ஆன்மீகம் பிறந்தது, அங்கிருந்து தான் தமிழ் பிறந்தது, அங்கிருந்து தான் ஆற்றல் பிறந்தது, அங்குதான் பெண்கள் சமமாக அங்கே நடத்தப்பட்டார்கள். ஆனால் ஆரியர்கள் வந்தார்கள், அந்நியர்கள் இங்கே புகுந்தார்கள், அந்நிய மொழியை இங்கே தந்தார்கள். தமிழர்களிடம் இருந்த ஒரே குறைபாடு, ஆலயம் தொழுதல் சாலமும் என்று ஆலயமில்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம், கோயிலை சார்ந்த குடிகள் இருந்த காரணத்தினாலே ஆன்மீகம் சார்ந்திருந்த மக்களை மத ரீதியாக கட்டுப்படுத்தினார்கள். அவர்கள் அதற்காக இறைவனுடைய கட்டளை என்று நான்கு வர்ணத்தை சொன்னார்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நான்கு வர்ணம் எப்படி வந்தது? இங்கே ஆரியர்கள் அந்நியர்கள் தந்த அந்த மனு தர்மம் என்று சொல்லக்கூடிய அதர்ம கோடுவா ஆட்சி செய்த காரணத்தினால்தான் பெண்கள் ஆடைதான் மனிதனுடைய அடையாளம். எறும்பு கடை யானை வரை எந்த ஜீவனும் ஆடை அணிவதில்லை. மானுடம் மட்டும்தான் ஆடை அணிகிறது, மானம் காக்கிறது, தன்மானத்தோடு இருக்கிறது. அவர்களை ஆடை அகற்று என்று சொல்லக்கூடிய கூட்டத்தை தமிழ் இந்த இந்தியாவிலிருந்து வெளியேற்ற வேண்டும். இங்கிருக்கிற யாரும் நாம் கைபர் கணவாய் வழியாக வந்தவர்கள் அல்ல. இங்கிருக்கிற நாம் யாரும் கப்பலேறி தமிழகத்துக்கு வந்தவர்கள் அல்ல. இந்த மண்ணிலே மானுடம் தோன்றிய காலம் தொட்டு வாழ்ந்த நம் முன்னோர்கள் தான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். நாமெல்லாம் திராவிடர்கள் என்று சொல்வதிலே பெருமைப்படக்கூடியவர்கள். எனவே நம்மை ஜாதியால், நம்மை மொழியால், நம்மை மதத்தால் பிரித்த அந்த பேதமையை மாற்ற வேண்டுமானால் எழுச்சி தமிழருடைய எழுச்சி உரைகளும் அதுபோல இந்த காரியங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இங்கே ஒரு கூட்டணி, புதிய கூட்டணி பிறந்திருக்கிறது. இங்கே ராஜாஜி அவர்களும் பெரியார் அவர்களும் காந்தி அவர்களும் காமராஜர் அவர்களும் அண்ணா அவர்களும் எல்லோரும் ஒற்றை கரங்கோர்த்து கொண்டு நிற்கிறார்கள் மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக. இப்படி ஒரு சாதனையை நம்முடைய எழுச்சி தமிழரை தவிர இன்னொருவர் செய்திருக்க முடியாது. ஒரு பெரிய கூட்டணியை தமிழகத்திலே இந்த மதுவுக்கு எதிரான மிகப்பெரிய கூட்டணியை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு வரவேற்பு சொல்லுகிறது நான் அல்ல, இந்த நாடு வரவேற்பு சொல்லுகிறது. அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்வதோடு, காலத்தின் அருமை நிறைய விஷயத்தை நான் சொல்வதற்கு வரவில்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுவோம். ஒற்றை தலைமை தமிழனுக்கு எதிர்காலத்திலே இருக்கிறதானால் தனக்கென்று வாழாத, அத்தனையும் பொது என்று வைத்து வாழுகிற, கோபப்படாத, இல்லை என்று சொன்னால் கோள் சொல்லாத, இல்லை என்று ஆத்திரப்படாத அறிவை பயன்படுத்தி தமிழ் சமுதாயத்தை இன்றைக்கு ஒருங்கிணைத்திருக்கிற அடிமட்டத்து மக்கள் எழுந்தால் தான் உயர முடியும். தாழ கிடப்பாரை தற்காப்பது தர்மம் என்பது என்னுடைய தவநெறி என்று சொன்னால், அடிமட்டத்திலே இருக்கிற உழைத்து பிழைக்கிறவர்கள் தான் உயர்ந்த குடி என்று சொன்னால், அந்த குடியில் பிறந்து அந்த குடி முதல் தமிழ் குடி அத்தனையும் மேலாக்குகிற ஒரு காரியத்தை எடுத்திருக்கிற நம்பிக்கை நட்சத்திரம், எதிர்காலத்தினுடைய இருப்பு, எதிர்காலத்தினுடைய சக்தி. நாங்களெல்லாம் வயதாகி போனாலும் எங்களுடைய சந்ததியை பாதுகாக்க என் அருமைக்கும் பெருமைக்கும் உரிய தமிழகத்தினுடைய எதிர்கால நலன் தொல் திருமாவளவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு அவருடைய தளத்தை தமிழகம் வலுப்படுத்த வேண்டும் என்பதை கேட்டு வாழ்க. அவருடைய உடல்நலத்திற்காக, அவருடைய கரம் பலப்படுவதற்காக இறையருளை இறைஞ்சி வணங்கி வாழ்த்தி தமிழ் வாழ, தமிழ் இனம் வாழ, நம்முடைய ஒற்றுமை வாழ, அவர் வாழ வாழ்த்தி இந்த மாநாட்டினருக்கு வாய்ப்பு தந்ததற்கு நன்றியை சொல்லி அமைகிறேன். அன்பு வணக்கம். தமிழ் வெற்றி பெறும், நமது வெற்றி உலகம் பாராட்டுகிற இடத்திற்கு செல்லும் என்பதை சொல்லி அமைகிறேன். அன்பு வணக்கம்.